Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ் வணக்கம். தித்திக்கும் தென் தமிழில் எத்திக்கும் புகழ் பறக்கும் வித்தக பேச்சியால் என் உரையை எடுத்து கூற வந்துள்ளேன். மலர்களைப் போல் பூத்து குலுங்க நான் நந்தவனம் அல்ல, மலர் கனிகள் தொடுக்க நான் மன்மதனும் அல்ல. நீங்கள் உங்கள் செங்குருதிகளை தாருங்கள், அதில் நான் உங்களுக்கு இந்தியாவின் சுதந்திரத்தை தருகிறேன் என்று வீர முழக்கமிட்ட ஒரு எரிமலை தீப்பிழம்பை பற்றி எனக்கு பிடித்த தலைவர் என்கின்ற தலைப்பில் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். ஆம், 1897ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 23ஆம் தேதி ஒடிசா மாநிலத்தில் உள்ள கட்டாக்கில் பிறந்தார். உண்மை உயர வேண்டும், கடவுளை காண வேண்டும் என்ற விசித்திரமான ஆசை அவருக்கு ஏற்பட்டது. ஆம், அவர்தான் நம் இந்திய தேசிய இராணுவத்தை முதன் முதலில் உருவாக்கிய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். இவர் தனது 16வது வயதில் வீட்டை திறந்து வழிகாட்டும் குருவை தேடி இமாலய மலையில் சுற்றித் திரிந்தார். வீர தழுவி விவேகானந்தரின் தீவிர பக்தரான அவர் தாய் நாட்டிற்காக உழைக்க முனைந்தார். நீ உழைத்து உயர வேண்டும், உனக்காக அல்ல, உன் தாய் நாட்டிற்காக என்ற மகான் அரவிந்தரின் சொல்லை அவர் எப்பொழுதும் எதிரொலித்துக் கொண்டே இருந்தார். பள்ளி முதல் கல்லூரி வரை தனக்கென முதல் 2 இடங்களை அவர் தனதாக்கிக் கொண்டார். அந்த காலத்திலேயே இந்திய குடிமை பணி தேர்வில் 4வது மாணவராக வெற்றியும் பெற்றார். ராஜமரியாதையுடன் உள்ள பணியா அல்லது நாட்டிற்காக உழைக்கும் பணியா என்று கேட்கும் பொழுது நாட்டிற்காக உழைக்கும் பணியே என்று கூறினார். மகாத்மா காந்தியின் வழியோ அகிம்சை. இங்கிலாந்தின் முழு ஒத்துழைப்புடன் முழு சுதந்திரத்தை பெறலாம் என்று அவர் உறுதி கொண்டார். ஆனால் நேதாஜியோ பிடித்து தள்ளினால் தான் பிரிட்டிஷினர் வெளியேறுவார், இல்லையெனில் இந்தியர்களின் முதுகில் தான் சவாரி செய்வார் என்று நினைத்தார். 1924ஆம் ஆண்டு காங்கிரசின் சேவக் எனும் அமைப்பை பிரிட்டிஷ் அரசு சட்டவிரோத அமைப்பு என்று கூறியது. உடனே ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களை ஓர் அமைப்பின் ஒரு அங்கமாக பகிரங்க அறிவிப்பு செய்தனர். டெல்லியிலிருந்து வெளியேறியவர்களுக்கு நேதாஜி அவர்கள் தலைமை தாங்கினார். குறிப்பிட்ட 20 ஆண்டுகளில் மட்டும் அவரை பிரிட்டிஷ் அரசு 11 முறை கொடிய சிறையில் அடைத்தது. வங்காள மாகாண காங்கிரசின் தலைவராக இருந்த நேதாஜி சைமன் குழுவினரை எதிர்த்து ஆர்ப்பாட்டங்களையும் ஊர்வலங்களையும் கூட்டினார். சைமன் குழு என்பது நம்மை ஆள நமக்கு தகுதி இருக்கின்றதா என்று அவன் கூறுவானாம். இதில் நடந்த ஆட்சி போராட்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தை கோரியது. ஆனால் பிரிட்டிஷாரோ பிரிட்டிஷ் ஆட்சியின் மேல் அதிகாரத்தையும் அரசு பிரதிநிதித்துவத்தையும் ஒப்புக்கொண்டால்தான் இந்தியா முழு சுதந்திரம் அடையும் என்று கூறியது. அதற்கு நேதாஜி ஆட்சி அதிகாரம் முக்கியமல்ல, இந்தியா முழு சுதந்திரத்தையும் கோருகின்றது என்று கூறினார். 1938 மற்றும் 39களில் காங்கிரசின் பேரியக்கத்தின் தலைவராக இருந்த நேதாஜி விடுதலைக்கு பின்பு நாட்டை மறு நிர்வாகம் செய்யும் பணியை நேருவிடம் ஒப்படைத்தார். திரிபுரா காங்கிரஸ் மாநாட்டின் போது நோய்வாய்ப்பட்ட நேதாஜி படுக்கையிலிருந்து வீர உரையாற்றினார். நேதாஜி வெள்ளையனுக்கு எதிராக எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் அபாயத்திற்கு அழைத்த விடுப்பாகவே இருந்தது. இதனால் காங்கிரசின் தலைமை பணியை தானே திறந்தார். இத்தாலி தூதருடன் ரகசிய தொடர்பு கொண்டார்.
ஜெர்மன் சென்று ஹிட்லரை சந்தித்தார். ஜப்பான் சென்று இந்திய தேசிய இராணுவத்தின் தலைமை தளபதியாக அதன் அணிவகுப்பு மரியாதையும் ஏற்றார். பசி, இன்பம், துன்பம், அபாயம் ஆகியவற்றை என்னால் உங்களுக்கு தர முடியும். 100 ஆண்டுகள் அடிமையாக கிடப்பதை விட 3 நாட்கள் தாய் நாட்டிற்காக போராடி சாவதே சிறந்தது. நீங்கள் உங்கள் உதிரத்தை தாருங்கள், அதில் நான் உங்களுக்கு இந்தியாவின் சுதந்திரத்தை தருகிறேன் என்று கூறினார். இதை கேட்ட பெண்கள் வெகுண்டு எழுந்து ரத்தத்தினால் கையெழுத்திட்டனர். பெண்களின் பிரிவிற்கு பெயர் ஜான்சி ராணி லட்சுமிபாய் என்று பெயர் சூட்டப்பட்டு 1943ஆம் ஆண்டு நேதாஜியின் இராணுவ படை அந்தமானை தாக்க அங்கு நம் மூவர்ண கொடி பறந்தது மட்டுமல்லாமல் சுதந்திர இந்தியாவின் ஆட்சி அங்கு செயல்பட தொடங்கியது. நேதாஜியை பார்த்து வெள்ளையன் கேட்டது ஒன்றே ஒன்றுதான். அது அவன் அகிம்சைக்காக ஒன்றும் தரவில்லை, உன்மேல் உள்ள அச்சத்தினால் தான் தந்தான். நேதாஜி அவர்கள் ஆகஸ்ட் 18, 1945ஆம் ஆண்டு தைவானில் நடந்த விமான விபத்தினால் இறந்துவிட்டார் என்று கூறப்படுகின்றது. ஆனால் இச்செய்தி எவ்வளவு அளவிற்கு உண்மை என்று குறிப்பிடவில்லை. எனக்கு வாய்ப்பளித்த கிராண்ட் நண்பர்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. நன்றி.
Audio Jungle. Audio Jungle.